பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நான் பேச இருக்கிறேன். அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், அதை இந்த வீடியோவில நான் உங்களுக்கு வலிமையாக வலியுறுத்த விரும்புகிறேன். ஒரு பொதுநலவாதியாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். இந்த சமூகத்தை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க 24 மணி நேரமும் குடும்பத்தை விட்டு வெளியில சமூகத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிற நபர்களாக இருப்பீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான். நீங்கள் கவனத்தோடு பார்க்கும்படி அன்பாக கேட்டுக்கிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் 2016 காலகட்டத்திலலாம் இந்த சமூகத்தின் மீது தீராத காதல் கொண்டு எதையாவது இங்கு மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு வெறி கொண்டு பயணித்த நபர்களில் நானும் ஒருத்தன். இன்றைக்கும் அதே வெறி இருக்க தான் செய்யுது, அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. ஆனால் பல விஷயங்கள் நான் கடந்து வந்த போது நான் கற்றுக்கொண்ட அனுபவங்கள் இன்னைக்கு என்னை ஒரு பக்குவப்படுத்தி ஒரு லெவலில் என்னை உட்கார வச்சிருக்கு. அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன் குடும்பத்தை விட்டுட்டு இந்த சமூகத்தில் நேசிக்கிறேன் அப்படின்னு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம இந்த சமூகத்தின் மீது அக்கறை காட்டி சுற்றி திரியிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ண போக்குல போயிட்டு இருப்பாங்க. ஒரு வசனம் கேள்விப்பட்டிருப்பீங்க, தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தனக்கு மிஞ்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் செல்ஃபிஷாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பொதுநலத்தை நேசிங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. தனக்கு மிஞ்சி அப்படின்னா நீங்கள் ஒரு குடும்பஸ்தனாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்கு. உங்கள் குடும்பத்தில் ஒரு 10 பேர், ஒரு முடியாத அம்மா இருக்கலாம், ஒரு வயசான தாத்தா இருக்கலாம், உங்களை நம்பி 2 கை குழந்தைங்க இருக்கலாம், உங்கள் மனைவி இருக்கலாம். இப்படி பல பேர் நீங்கள் உங்கள் ஒருத்தரை நம்பி இங்கே வாழ்வாங்க. இப்போ நீங்கள் பொதுநலம் சார்ந்த ஒரு விஷயத்துல முழுக்க முழுக்க 24 மணி நேரமும் குடும்பத்தை விட்டு நீங்கள் வெளியில போயிட்டீங்கன்னா அவங்க கவனிப்பாரற்று போயிடுவாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கான தேவைகளை யார் செஞ்சு கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல. இந்த இடத்துல தான் தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும் அப்படிங்கிற அந்த வசனம் வந்து பொருந்தும். நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி நீங்கள் நடக்கணும். ஒன்று ஃபேமிலி, உங்களை சார்ந்த உறவுகள், இன்னொன்று இந்த சமூகம், இந்த சமூகத்தை சார்ந்த உறவுகள். இதை ரெண்டுலையுமே நம்ம பேலன்ஸ் பண்ணி நடக்கணும். தராசில் ரெண்டு பக்கங்கள் போல இதை ரெண்டையும் சரியா நம்ம நிதானமாக வச்சிருந்தா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை பயணம் என்ற முழு நேர்கோட்டில் நிற்கும். 2016 காலகட்டத்திலாம் முழுக்க முழுக்க இந்த குடும்பம் அப்படிங்கிற ஒரு பகுதியை நான் விட்டுட்டேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மீது காதல் கொண்டு முழுக்க முழுக்க இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு இதில் பயணிக்கும் போது இங்கே ரொம்ப தொய்வாயிடுச்சு. அப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வர ஆரம்பிச்சு. ஆனாலும் எனக்கு குடும்பத்தோடு இந்த சமூகம் தான் முக்கியம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக பிரியும் போது தான் நிறைய விஷயங்கள் சமூகம் எனக்கு கற்றுக் கொடுத்தது.
அப்பதான் நான் ஒரு சில விஷயங்கள்லாம் கற்றுக்கொண்டு ஒரு நிதானத்தோட பயணிக்க ஆரம்பிச்சேன். எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எந்த செயலை செய்யணும். ஒரு அரசு அலுவலகம் போகிறோம், அரசு அலுவலகத்தில் நம்மளுக்கு வந்து கலாய்க்கு அனுமதி கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன், 2J கலாய்க்கு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கன்னா வச்சுக்கலாம். இப்போ அங்கே போகும்போது அங்கே பிஐஓ இல்லை, பொது தகவல் அலுவலர் இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மெச்சூரிட்டி இல்லாத நபர்களாக இருந்தால் இன்னைக்கு எனக்கு அனுமதி தந்துட்டு நீ எப்படி வெளியில போகலாம் அப்படின்னு அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணி கூச்சல் போட்டு கூக்குரலிட்டு பயங்கர சத்தம் போட்டு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்துல ஒரு பக்குவப்பட்டவர்களா எழுந்து கடந்து, ஓகே பிஐஓ இல்லையா, ஏன் இதை அவர் வந்து லெட்டர் பூரா சொல்லியிருந்திருக்கலாம், போயிருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு பேசிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம அழகாக கடந்து வந்துடுறோம். அப்போ இந்த இடத்துல கேள்வியே கேட்கக்கூடாதா அப்படின்னா இல்லை, கேள்வி கேட்கணும். மறுபடியும் திரும்ப வந்து நீங்கள் பேப்பர் பேனாவை எடுத்து தான் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்கோ அந்த வழியை நீங்கள் பின்பற்றணும். நீங்கள் ஒரு பொது இடத்துல எப்படி பேசணும், ஒரு பொது இடத்துல எப்படி பழகணும், ஒரு சமூக சிந்தனை உள்ள நபர்கள் எப்படி நடந்துக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இதை நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி நீங்கள் நடக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த சமூகம் உங்களை கொண்டாடினாலும் உங்கள் குடும்பம் உங்களை புறக்கணிக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிறீங்க. அது என்னைக்கா இருந்தாலும் ஆறாத காயங்கள் உங்களுக்கு வந்து தீராத வடுவா வந்து நிற்கும். ஸோ ஆகவே வந்து ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி, அப்போ சமூகத்தின் மீது அக்கறை இருக்கக்கூடாதுன்னு சொல்றியா அப்படின்னு கேட்கலாம். அப்போ எப்படி இவ்வளோ பெரிய நீ சமூகவாதின்னு சொல்லி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்கலாம். நான் அப்படி சொல்ல வரல, ரெண்டையும் ரெண்டு கண்ணா பார்த்து பேலன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியம் நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்தை குடும்பம் போல சமூகமும் முக்கியம். ஸோ இது ரெண்டையும் சமமா ஈக்குவலா நீங்க பார்த்து பழகணும் அப்படின்னு சொல்ல விரும்புறேன். இப்போ சமூகத்திற்காக ஒரு 2 மணி நேரம் நீங்க செலவு பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்திற்காக ஒரு 2 மணி நேரம் நீங்க செலவு பண்ணணும். ஸோ இதுதான். இப்போ நீங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களோட நீங்க பொழுதுக்கும் போன்ல பேசிட்டு ஆர்டி அப்படி எழுதணும்பா, மனு இப்படி எழுதணும்பா அப்படின்னு நீங்க பேசிட்டு இருக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஒதுக்குறீங்கல்ல, அது போல உங்க குடும்பத்துல இருக்க உங்க மனைவி, பிள்ளைங்க, பேரண்ட்ஸ் உங்களோட உட்காந்து ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ணுங்க, அவங்களோட பேசுங்க. ஸோ இதை ஈக்குவலிசம் நீங்க பேலன்ஸ் பண்ண பழகணும் அப்படிங்கிறத நான்லாம் கற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்னைக்கு என் குடும்பத்துல எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போயிட்டு இருக்க முக்கிய காரணம்னா ஈக்குவலிசம். ரெண்டையுமே சரியா சமநிலையா நான் வந்து பேலன்ஸ் பண்ணி பழக வந்து நான் கத்துக்கிட்டேன். உங்க ஒரு சமூக ஆர்வலருக்கு பல இடத்துல இருந்து பல விதமான கால்ஸ் வரும், பல விதமான ஐடியா வரும், பல விதமான நண்பர்கள் சேருவாங்க. இதெல்லாம் நீங்க பகுத்து பிரிச்சு நீங்க நிதானிச்சு நடக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க நிதானிச்சு நடந்தா மட்டும்தான் உங்களுடைய குடும்பத்தையும் இந்த சமூகத்தையும் நீங்க பாதுகாக்க முடியும். ஸோ இதை நீங்க எல்லாரும் கவனத்தில் எடுத்து செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை உங்க பார்க்குற உறவுகள், உங்க நண்பர்கள் இந்த மாதிரி இருந்தாங்களா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி இருந்தாங்களா, இந்த வீடியோ கடத்துங்க. ஒரு நிதானத்தோடு பயணிக்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.